நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். குரோதி ஆண்டு ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை, தமிழுக்கு ஆங்கிலம் பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி ஒரு நிமிடம். தேதி இன்று மாலை ஐந்து மணி ஐந்து நிமிடம் வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை உத்ராடம், பின்பு திருவோணம். நாமயோகம் இன்று மாலை நான்கு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை சோபனம், பின்பு அதிகண்டம். கரணம் மாலை ஐந்து மணி ஐந்து நிமிடம் வரை பத்திரை கரணம், பின்பு பவகரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம் இருக்கு. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் பகல் ஒன்று முப்பதுல இருந்து பிற்பகல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, இரவு ஒன்பது முப்பதுல இருந்து பத்து முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை மிருகசீரிஷம், பின்பு திருவாதிரை. இன்று இரண்டு கண்ணும் முழுவதும் திறந்திருக்கும். ஜீவன் பந் வந்து பார்த்தீங்கன்னா மாலை ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை உயிர் இருக்காது, பின்பு முழுதும் உயிர் இருக்கும். இன்றைய தினம் ஏகாதசி, திருவோணம், சனிக்கிழமை. நல்லா பாருங்க, இன்றைய தினம் எவ்வளோ அற்புதமான நாள் பாருங்க. சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த ஒரு நாள். அதே போல ஏகாதசி பெருமாளுக்கு உரியது. திருவோண நட்சத்திரம் பெருமாளுடைய ஒரு நட்சத்திரம். அதனால இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு விரதம் இருந்து, ஏகாதசி விரதம் இருந்து இன்னைக்கு எதை நினைத்து நீங்க விரதம் இருக்கிறீர்களோ அது உங்களுக்கு பலிக்கின்ற ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். எதை நினைத்து நீங்க நோக்கி விரதம் இருந்து பெருமாளை நீங்க வேண்டுகிறீர்களோ அது நிச்சயமாக உங்களுக்கு பலிதமாகும். அதே போல இன்றைய தினம் பெருமாள் வழிபாடும் அதே சமயம் பைரவர் வழிபாடும் இணைந்து செய்யும் போது உங்களுக்கு எல்லா விதமான மங்கள காரியங்கள் நல்லபடியாக நடக்க இன்றைய தினம் விரதமிருந்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். சரி, இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் சனிக்கிழமை என்பதால் இன்னைக்கு கொஞ்சம் துளசி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அது கூட அஞ்சு ஏலக்காய், அஞ்சு லவங்கம் எடுத்து ஒரு வெள்ளை பேப்பரில் வச்சு மடித்து பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. போகிற காரியங்கள் சிறப்பாக இருக்கும். கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். சிம்ம லக்னம், லக்னத்துக்குள்ளவே சூரியனும் சூரியனும் புதனும் இணைந்து இருக்கிறார்கள். கன்னியில் சுக்கிரன், கேது, மாந்தி பகவான் இணைந்திருக்கிறார். மகரத்தில் சந்திர பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கண் திருஷ்டி பொடி நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. மிக மிக்க மகிழ்ச்சி. அவர்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்கள். அதே போல தனவசியம், குலதெய்வம் வீட்டிற்கு வருவதற்கு எல்லாரும் எங்க வீட்டுல குலதெய்வம் இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் இந்த எந்திரத்தை வாங்கி வச்சு பூஜை செய்யலாம். நிச்சயமா நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. வீட்டுக்கு அந்த எந்திரம் உள்ள என்ட்ராய் பிரிச்சு வைக்கும் போதே எங்களுக்கு நல்ல ரிசல்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். எல்லோருக்கும் அது பயன்படணும்னு தான் நான் இதை சொல்றேன், வேற ஒன்றும் கிடையாது. யான் பெற்ற இன்பம் வையகம் பெற வேண்டும். அதே மாதிரி நான் படுற ஒரு சந்தோஷம் நல்லது, பணவரவு, தனவரவு, குடும்பத்தில் சந்தோஷம், இது எல்லாம் எல்லோருக்கும் கிடைக்கணும்ன்ற ஒரே காரணத்தினால தான் இதை சொல்றேன். எல்லாரும் நினைக்கலாம் இவங்க என்ன டெய்லி சொல்றாங்களே அப்படின்னு. எனக்கு டெய்லி சொல்லணுன்றது அவசியமே கிடையாது. எல்லோருக்கும் நன்மை நடக்கணும். உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எண்பது பர்சன்ட் பேர் நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள். ஒன்று கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறது, வியாபாரம் இல்லாமல், தனவரவு இல்லாமல், எல்லாம் இருந்தும் மன கஷ்டத்தோட இருக்கிறவங்க நிறைய உலகத்துல இருக்கு. பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்காம, நிறைய பிள்ளைங்க சொல் பேச்சை கேட்கறது கிடையாது. அதனால எவ்வளவோ கஷ்டங்களை தாய் தகப்பன் அனுபவிக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் நன்மை நடக்கணும். பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்கணும். படிக்கிற பிள்ளைகளுக்கு மலர் மருந்து கொடுக்கலாம். அதே மாதிரி ஞாபக சக்தி பெருக்க பெரியோர்கள் கொஞ்சம் வயதானவர்களுக்கு ரொம்ப மனக்கவலை, மன அழுத்தம் இருக்கும், அவர்களும் அந்த மலர் மருந்து சாப்பிடலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபோன் பண்ணுங்க, எடுத்து பேசுவாங்க. நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதிலும் சொல்லுவாங்க. சரி, இன்னைக்கு ஒரு பதிவு என்ன அப்படின்னா, கணவன் மனைவிக்குள் பிரிவே வரக்கூடாது. ஏன்னா உலகத்துல இரண்டு பேரும் கணவன் சிவன் பார்வதி, சிவன் பார்வதி சண்டை போட்டாங்க தான், அது புராண கதை. ஆனா இருந்தாலும் நம்ம உலகத்துக்கு ஒரு சில விஷயங்களை புரிய வைக்கணும்ன்றதுக்காக தான் இந்த திருவிளையாடலே அவர் செய்வார். ஏன்னா கணவன் மனைவினா என்ன, சிவன் சக்தினா என்ன? சிவன் சக்தின்றது தான் கணவன் மனைவி.
அவங்க இரண்டு பேரும் பிரியாமல் ஒன்றோடு ஒன்று இணைந்து இருக்கணும்ன்றதுக்காக தான் அவர் திருவிளையாடலை நடத்தினார். அப்படி அந்த கணவன் மனைவிக்குள் பிரிவே வரக்கூடாது என்றால் ஞாயிற்றுக்கிழமை தோறும் இந்த ஒரு பொருளை வாங்கணும். எப்படி அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்துல கல்யாண வாழ்க்கையும் கணவரோடு வாழும் வாழ்க்கையும் ஒரு சிலருக்கு நரகமாக இருக்கிறது. வாழ்க்கை என்றாலே சந்தோஷமாக வாழத்தான். இந்த வாழ்வு ஒரு முறைதான். இருபத்தி நாலு மணி நேரத்தில் பாதி நேரம் தூக்கத்திலேயே நாம் கழிக்கின்றோம். மீதி இருக்கும் நேரத்தில் வேலை செய்ய முக்கால்வாசி நேரம் கழிகிறது. மீதி இருக்கும் நேரத்திலாவது நம்முடைய வாழ்க்கையை சந்தோஷமாக அமைத்து கொள்ள வேண்டுமா வேண்டாமா? யோசிச்சு பாருங்க. உங்களுடைய வீட்டுல கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் முகத்தை கூட பார்த்து கொள்ள பிடிக்காமல் இருந்தால் அந்த குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குமா? அதே போல இந்த நான் சொல்லல இந்த பரிகாரம்லாம் உண்மையிலே சொல்ல போனா ஆன்மீகம் நிறைந்த ஒரு பரிகாரம் இதெல்லாம். சித்தர் சித்தர் புருஷர்களும் தேவர்களும் முனிவர்களும் அந்த நாள் முன்னோர்களும் இதை சொல்லி வைத்த பரிகாரம் தான் இது. புதுசா நான் எதுவும் சொல்லல. அதே போல இந்த மாங்கல்ய விஷயத்தில் செய்யக்கூடாத ஆன்மீக சார்ந்த சின்ன சின்ன தவறுகளை பற்றி இப்ப பார்க்கலாம். சில பேர் என்ன செய்வாங்கன்னா தாலியை கழட்டி ஓரமா மாட்டி வச்சுட்டு குளிக்க போயிடுவாங்க. அதெல்லாம் செய்யக்கூடாது. கணவன் மனைவி ஒற்றுமை என்றால் முதலில் இருக்கக்கூடிய விஷயம் திருமாங்கல்யம். தாலி கட்டிய பிறகுதான் இந்த உறவு தொடங்குகிறது இல்லைங்களா? இந்த தாலி கயிறு மாற்றும் போது பெண்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான தவறு ஒன்று இருக்கிறது. இந்த தவறை நீங்கள் இதுவரை செய்திருந்தால் இனிமேல் செய்யாதீங்க, திருத்தி கொள்ளுங்கள். தாலி கயிறு மாற்றும் போது முதலில் கழுத்தில் மாங்கல்யத்தை போட்டுக்கொண்டே கத்திரிக்கோலை வைத்து அந்த கயிறை வெட்டக்கூடாது. கழுத்தில் இருக்கும் மாங்கல்ய கயிறு கழுத்தில் இருந்தபடியே வெட்டப்பட்டால் உங்களுக்கு மாங்கல்ய தோஷம் வரும். அதனால இந்த புது கயிறு இதெல்லாம் மாற்றும் போது கூடுமான வரை உங்களுடைய கணவர் உங்களோடு இருக்கணும். அவர் உடன் இருக்கும்போது மாற்றிக்கொள்ளுங்கள், சரிங்களா? அதே போல கயிறு மாற்றும் போது ராகு காலம் யமகண்டம் இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதே போல காலை ஆறு மணிக்கு முன்பாகவே, சூரிய உதயத்திற்கு முன்பாகவே தாலி கயிறு பிரம்ம முகூர்த்தத்தில் மாற்றிக்கொண்டால் மிக சிறப்பு.
அதே போல ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த ஒரு பொருளை வாங்கி வந்தால் ஆயுசு முழுக்கும் கணவன் மனைவி பிரிவு என்றே வராது. என்ன பொருள்? ரொம்ப சிம்பிள் தாங்க, ரொம்ப பெருசுலாம் கிடையாது. என்ன பொருள் என்றால், இரவு எட்டு மணிக்கு முன்பாக, நல்லா புரிஞ்சுக்கணும், ஞாயிற்றுக்கிழமை எட்டு மணிக்கு முன்பாக மல்லிகைப்பூ வாங்கி மனைவிக்கு கணவன் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் எட்டு மணிக்கு முன்பு ஏழுல இருந்து எட்டு வரைக்கும் சுக்கிர ஓரை வரும். அந்த சுக்கிரனுடைய ஒரு பூதான் மல்லிகைப்பூ. மகாலட்சுமியின் மனமகிழ இந்த மல்லிகை பூவின் வாசம் நமக்கு உதவி செய்யும். நம்ம வீட்டு மகாலட்சுமி யார் என்றால் நம்முடைய மனைவிதான், உங்களுடைய மனைவிதான். புரியுதுங்களா? அவளுடைய மனதை குளிர வைப்பதற்கு ஐம்பது ரூபாய்க்கு மல்லிகைப்பூ போதுமானது. இதில் சுக்கிரவசியமும் அடங்கி இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஏன்னா சில பேருக்கு பூ வாங்கி கொடுத்தா அவங்களுடைய கணவனுக்கு மனைவி சண்டை வரும்போது பூ வாங்கி கொடுத்தா கூட பூ வாங்கிக்க மாட்டாங்க. அதாவதுன்னு எதனால இதை சொல்றேன்னா, சண்டை போடும்போது அந்த ஒரு பிரச்சனை வரும். அதனால இந்த மல்லிகை பூ எல்லா பெண்களுக்கும் பிடித்த ஒரு விஷயம். அதே போல மனைவி கணவருக்கு எது விருப்பமோ அதை தெரிந்து வைத்து கொண்டு கணவருடைய மனம் நோகாமல் மனைவி நடந்து கொள்ள வேண்டும். நீ இல்லை என்றால் நானும் இல்லை என்ற முடிவுக்கு இருவரும் வர வேண்டும். அடிமையாக இருக்க சொல்லவில்லை. எல்லாம் என் கணவர்தான் என்று மனைவி இருந்தால் கணவரெல்லாம் என் மனைவிதான் என்று இருக்க தொடங்கி விடுவார்கள். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். அதே போல இந்த ஒரு எளிமையான பரிகாரமே போதும். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை எட்டு ஏழுல இருந்து எட்டுக்குள்ள மல்லிகைப்பூ ஒரு முழம் கூட வாங்குங்க. ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்க. இப்பெல்லாம் ஒரு முழமே ஐம்பது ரூபா ஆயிடுச்சு. ஒரு ம அந்த மல்லிகைப்பூ வரும்போது வாங்கிட்டு வந்து கொடுத்தால் உள்ள நுழையும் போதே மகாலட்சுமி வாசம் செய்வாள். மனைவிதான் மகாலட்சுமி. அப்போ அந்த மகாலட்சுமியுடைய மனதை குளிர வைக்கும் போது குடும்பத்தில் பிரச்சனை வருமா? வராது இல்லைங்களா? அதே போல நிறைய குடும்பத்துல விவாகரத்து என்ற ஒரு பேச்சு நிறைய அடிபடும். இந்த மாதிரி செய்யும் போது அந்த குடும்பத்தில் விவாகரத்து என்ற வார்த்தையே வராது. நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நம்பிக்கை இல்லாதவர்கள் செய்ய வேண்டாம். இதுனா மல்லிப்பூ கொடுத்தா ஒற்றுமை ஆயிடுமான்னு நினைக்கலாம். அந்த காலத்துல இருந்தே மல்லிகை பூக்கு ஒரு நிறைய சக்தி உண்டு. எந்த கோவில்ல மகாலட்சுமிக்கு எந்த பூ உகந்தது? மல்லிகைப்பூ தான் உகந்தது. அதனால உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் செய்யுங்க. ஒரு வாரம் வாங்கி கொடுத்துட்டு அடுத்த வாரம் வாங்கி கொடுக்கலன்னா அது என்னுடைய தப்பு கிடையாது. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமையில இந்த சுக்கிர ஓரையில மல்லிகைப்பூ வாங்கி உங்க மனைவிக்கு கொடுங்க. அதே மாதிரி மனைவிமார்களும் கணவனிடம் அன்பா இருங்க. அப்ப அந்த இடத்துல எந்த சண்டை சச்சரவும் வராது. ஒருவனுக்கு ஒருத்தி என்ற ஒரு பண்பாடு இருந்தால் குடும்பத்தில் எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் வராது. அதே போல சந்தேக எண்ணங்கள் உருவாகக்கூடாது. ஒரு குடும்பத்துல சந்தேக உணர்வு வந்துட்டாலே அந்த அந்த இடத்துல சம்சாரம் போச்சுன்னு அர்த்தம். அதனால எல்லோருமே கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவனும் ஒன்றுக்கொன்று விட்டு கொடுத்து புரிதலும், அதே போல மனைவிதான் மகாலட்சுமி, கணவன்தான் சிவன் என்று நினைத்து குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்க இந்த ஒரு பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்கள், நிச்சயமாக நடக்கும். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, பிள்ளைகள் கல்வி தொடர்பான சிந்தனைகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். மனசுல ஒரு புதிய இலக்கு பிறக்கும். சில விஷயங்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். பூர்வீக சொத்துக்களை மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். வியாபாரம் தொடர்பான வேலையில மாற்றங்கள் நிறைய ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் மேன்மை நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசயன் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். பரணி நட்சத்திரம் புதிய அனுபவம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உறவினர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். அதே மாதிரி சமூக சேவை, சேவைத்துறை, அதாவது இந்த இ சேவை மையம், இந்த மாதிரில வேலை செய்பவர்கள், அந்த துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஆதாயம் கிடைக்கும். கல்வித்துறையில் ஆர்வமின்மை ஏற்படும் நிறைய பேருக்கு. அதே மாதிரி படிக்கிற மாணவர்களுக்கும் ஆர்வம் இல்லாத ஒரு தன்மை இருக்கும். ஆர்வத்தோடு படிங்க, சிறப்பாக இருக்கும். மற்றவர்களின் எண்ணங்களை மற்றவர்களின் எண்ணங்களை புரிந்து நடந்து கொண்டால் எல்லாவித நன்மைகளும் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். விருந்தினர்கள் வருகை ஏற்படும். விவசாயத்துறையில் இருப்பவர்கள்லாம் இன்றைய தினம் ரொம்ப கவனத்தோடு செயல்பாடு இருக்க வேண்டும்.
பயணங்களால் ஒரு அனுகூலம், ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகளாக குறையும். ரோகிணி நட்சத்திர ஆர்வமின்மை ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சியான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, சந்திராசிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு எந்த ஒரு செயலும் செய்யுங்க, நிதானமாக செய்யுங்க. குடுக்கல் வாங்கல கவனம் இருக்கணும். பயணங்கள் மூலம் அலைச்சல்கள் ஏற்படும். உடன் பிறந்த சகோதரர் சிந்தித்து செயல்படுங்கள். அதே போல எண்ணிய வேலையெல்லாம் நிறைவடைவதில் கால தாமதம் ஏற்பட பழைய நினைவுகள் மூலம் செயல்பாட்டில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். புதிய மின்சாரம் சாதனங்கள் கையாளும் போது அந்த க எலக்ட்ரீஷியன் வேலை செய்பவர்கள்லாம் இன்றைய தினம் ரொம்ப கவனத்தோடு இருங்க, சிறப்பாக இருக்கும். அதே போல இன்றைய நாள் எந்த ஒரு விதத்திலும் நிதானத்தோடு செய்யுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கவனம் தேவை. விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க. அதிர்ஷ்ட மேற்கு திசை, அதிர்ஷ்ட ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட ஆழ்ந்த சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களை அலைச்சல்கள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திர பொறுமை தேவை. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உடலில் ஒரு சோர்வு ஏற்படும், கவனமா இருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் புதிய தொழில் தொடங்குகின்ற முயற்சிகளில் சாதகமான பலன்கள்லாம் உங்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்தியோகத்தில் இருந்து வந்த எதிர்ப்புகள்லாம் விலகும். பொருளாதாரம் தொடர்பான விஷயத்துல நல்ல மேன்மையான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு கை கொடுக்கின்ற ஒரு தருணம். அதே போல தன வருவை தன வரவை இன்னைக்கு மேம்படுத்துவது தொடர்பான ஒரு சிந்தனைகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதே போல மக்கள் தொடர்புள்ள வேலையில் உள்ளவர்களுக்கு இன்றைய தினம் புதிய அறிமுகமும் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் வெற்றி நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிசய வடதிசை அதிசயன் ஆறாமின் அசு நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் அத்தனையும் சாதகமாக அமையும். பூசம் நட்சத்திரக்காரர் மேன்மை ஏற்பட ஆயில்ய நட்சத்திர புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சுபம் நிறைந்த நாளாக இருந்தால் தன வரவு சிறப்பாக இருக்கும். சில ரகசியமான விஷயங்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். ஞாபக சக்தி தொடர்பான பிரச்சனைகள் இருந்து வந்ததெல்லாம் இன்னைக்கு விலகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களாக விலகி செல்வார்கள். அதே போல போட்டி, தேர்வு இதிலெல்லாம் சாதகமான முடிவுகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படும். சிந்தனை திறனில் மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரம் தொடர்பான முதலீடுகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் சுபம் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயமான ஒரு நாள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு முதலீடு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். கடன் தொடர்பான பிரச்சனைகள் நெருக்கடிகள்லாம் இன்னைக்கு விலகும். வெளியூர் பயணங்கள்ல சிந்தித்து இன்னைக்கு பயணங்கள் செய்யுங்க. உங்களுடைய சிந்தனையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அனுபவ அறிவு வெளிப்படும். கலைத்துறையில் இருப்பவர்கள் அறிமுகம் ஏற்படும். பாரம்பரிய விஷயங்களை பற்றிய புரிதெல்லாம் உண்டாகும். இன்றைய நாள் தனம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட ஐந்தாம் எண், அதிர்ஷ்டம் வெளி சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் விலகும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தன்மை. வண்டி வாகன பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். வீடு தொடர்பான சிந்தனைகள்லாம் மேம்படும். அரசு பணி சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளில் வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். உங்களுடைய பலம் பலவீனத்தை உணர்ந்து செயல்படக்கூடிய ஒரு தருணம். வழக்கு வியாஜங்களில் எதிர்பார்த்த நல்ல முடிவுகள்லாம் கிடைக்கும். சக ஊழியர் ஆதரவுலாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் வரவு நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, ஆறாம் எண், நீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, திட்டமிட்ட காரியங்கள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் இன்றைய தினம் இருக்கும். வாழ்க்கை பற்றிய புதிய ஒரு கண்ணோட்டம் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படும். அதே போல கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதுவும் முக்கியமா இசைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. சிறுதூர பயணங்கள் மூலம் மனதில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். வீட்டிற்கு தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. வேலையாட்களின் ஒத்துழைப்பு மேம்படும். அதே போல முயற்சி மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட ஒன்றாமின் அதிர்ஷ்ட ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமை நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு பொருளாதாரம் இன்னைக்கு ஏற்றம் இறக்கமாக இருக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும். இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். சகோதரர்களை விட்டு கொடுத்து செல்லுங்கள். அனுபவபூர்வமான பேச்சுக்கள் மூலம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படும். உயர்வு நிறைந்த நாளாகவும் இருக்கும். உங்களுடைய வாக்கு சாதுரியம் சிறப்பாக இருக்கும். அதன் மூலம் நீங்க நினைத்த காரியங்களெல்லாம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமும் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் இறக்கமான ஒரு நாள். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செயல்படுங்கள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கையோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வர வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, ஆரோக்கியத்தை இன்னைக்கு பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதே போல எப்பேற்பட்ட சவாலான வேலையை கூட இன்னைக்கு சாதாரணமா செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி சில தடைகளால் செயல்களில் தாமதம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மேம்படும். வர்த்தக செயல்கள் விவேகத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். இழுபறியான வரவுகள்லாம் கிடைக்கும். கருத்துக்களை கூறும் பொழுது சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் மனதில் இருந்து வந்த கவலை, ஒரு விதமான ஒரு வருத்தம், சோகம் இதெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட மூன்றாம் எண். அதிர்ஷ்ட ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு வரவுகள் நிறைந்த ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் அனுசரித்து சென்றால் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் விலையுயர்ந்த பொருட்கள் மீது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதன் மீது ஒரு ஆர்வமும் அதிகரிக்கும். ஏன்னா அதை வாங்கலாமான்ற யோசனை இருக்கும். ஆனா அது வாங்கும்போது ரொம்ப நிதானமா யோசிச்சு வாங்குங்க. உங்களோட சம வயதினர் அவர்கள் மூலம் நிறைய மாற்றமான ஒரு தருணங்கள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரம் சம்பந்தப்பட்ட முதலீடுகள்லாம் மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லுங்கள். எதிர்பாராத திடீர் பயணங்களால் நெருக்கடிகள் உங்களுக்கு தோன்றி மறையக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. அதனால கவனமா பயணம் செய்யுங்க. ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் ஏற்படும். இன்றைய நாள் எல்லா விதத்திலும் லாபங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாளாக இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு முதலீடுகள் மேம்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் உண்டாகுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சமயோசிதமான செயல்பாடுகள் மூலம் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு தருணம். உயர்கல்வியில் மேன்மை ஏற்படும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த ஏற்ற இறக்கங்கள்லாம் குறையும். வேலையில சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவோட காணப்படுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ஆதரவெல்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் ஜெயம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிசய இசை கிழக்கு திசை. அதிசயன் இரண்டாமின் அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை நிறைந்த ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.